மாஸ்கோவை கூடிய சீக்கிரத்தில் நாங்கள் அடிப்போம், இந்த தடவை நாங்கள் மாஸ்கோவை அடிச்சோம்னா அதுக்கு ரஷ்யாவால் யாரையுமே குறை சொல்ல முடியாது. நாங்கள் அமெரிக்கன் மேட் ஆயுதங்களை பயன்படுத்தினா அமெரிக்கா நீங்கள் எஸ்கலேஷன் பண்ணுறீங்கன்னு சொல்கிறாங்க. பிரிட்டன் மேட் வெப்பன்ஸை பயன்படுத்தினா யூகே நீங்கள் ஐரோப்பிய கண்டத்தில் ஒரு போரை உருவாக்குறதுக்காக உக்ரைனுக்கு லாங் ரேஞ்ச் மிசைல்ஸை கொடுக்குறீங்கன்னு அந்த ஒரு நாட்டை குறை சொல்கிறாங்க. யார் எங்களுக்கு உதவிகள் பண்ணாலும் எங்களுக்கு உதவிகள் பண்ணக்கூடிய நாட்டை மிரட்டுற மாதிரி எஸ்கலேஷன் ஒரு வார்த்தையை சொல்லியே இவ்வளவு நாள் ரஷ்யா மிரட்டி வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் கூடிய சீக்கிரத்தில் மாறப்போகுது. எங்களோட நாட்டில் தயாரிக்கப்பட்டிருக்க ஒரு ஏவுகணையை பயன்படுத்தி, கிட்டத்தட்ட அதோட ரேஞ்சுன்றது எழுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர்களுக்கு அதிகம், அந்த ஒரு ஏவுகணையை பயன்படுத்தி நாங்கள் ரஷ்ய தலைநகரை அடிப்போம், எங்களோட டார்கெட் ரேஞ்சுக்குள்ள தான் இது வருது. இதுக்கப்புறம் புத்தினால இல்லை புத்தினோட அஃபிஷியல்ஸால எந்த ஒரு எக்ஸ்கியூசஸையும் உக்ரைனுக்கு எதிராக கொடுக்க முடியாதுன்னு ஒரு சிறப்பான சம்பவம் இல்லை ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட்ன்றது உக்ரைனுக்குள்ள இருந்து வந்திருக்கு. அது என்ன மிசைல்? கிட்டத்தட்ட அவங்க சோவியத் யூனியன்ல இருந்து பிரிஞ்சு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு ஆகுது. இவ்வளவு நாளாகவும் அவங்க கிட்ட இந்த மாதிரி ஒரு லாங் ரேஞ்ச் மிசைல் ப்ரோக்ராம் ஏன் போகல, ஏன் போக விடப்படலை? இது எல்லாத்துக்குமான பதில தான் இந்த பதிவுல தேட போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நானும் உங்களுக்கு Tamil Pokkisham T P Trendings. உக்ரைனோட long range missile program. Long range மிசைல்னா என்ன? ஒரு அறுநூறு கிலோமீட்டர், எழுநூறு கிலோமீட்டர் இல்லை அட்லீஸ்ட் ஒரு நானூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் போய் அடிக்கக்கூடியதை லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ்னு சொல்லலாம். இதில் வந்து ரெண்டு கேட்டகரி இருக்கு. ஒன்று பாலிஸ்டிக் மிசைல், இன்னொன்று க்ரூஸ் மிசைல்ஸ். ட்ரோன் எல்லாம் வந்து இந்த லாங் ரேஞ்ச் மிசைல் கேட்டகரியில் வராது, அதோட பிரிவுன்றதே தனி. இந்த க்ரூஸ் மிசைல்ஸை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாடும் அவங்களோட மிசைல் டெவலப்மெண்ட்ல அதிக கவனத்தை செலுத்திட்டு இருக்காங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம கிட்ட நிறைய க்ரூஸ் மிசைல்ஸ் ஆனது இருக்கு. நிர்பயா இருக்கு, பிரம்மோஸ் இருக்கு. ஆனால் பிரம்மோஸை பொறுத்த வரைக்கும் ஆன்டிஷிப் மிசைல் வருது. ஆனால் அடுத்த கட்டமாக பிரம்மோஸ் டூ இல்லை அதுக்கு அடுத்த வேரியன்ட்ஸ் எல்லாம் நியூக்ளியர் கேப்பபிள் ஹைப்பர்சானிக் மிசைலாம் நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இந்த உக்ரைன் கிட்ட மேஜராக எந்த ஒரு பாலிஸ்டிக் மிசைலும் கிடையாது. அதே மாதிரி அவங்க கிட்ட எந்த ஒரு க்ரூஸ் மிசைல் ப்ரோக்ராமும் லாங் ரேஞ்ச் கொண்ட ப்ரோக்ராமும் கிடையாது. இதுக்கான மெயினான ஒரே ஒரு காரணம் என்ன தெரியுமா? சோவியத் ரஷ்யால இருந்து உக்ரைன் பிரிஞ்சு போனதுக்கு அப்புறம் தனியாக ஒரு நாடாக வந்து சுதந்திரமாகி அவங்க செயல்பட ஆரம்பிச்சதுல இருந்து அன்னையிலிருந்தே ரஷ்யாவுக்கு உக்ரைன் மேல ஒரு கண்ணு. மற்ற நாடுகள் யார் எப்படி போனாலும் பரவாயில்ல, இல்லை மற்ற நாடுகள் வந்து சோவியத்திலிருந்து பிரிஞ்சு போன நாடுகள் ரஷ்யாவுக்கு எதிராக திரும்பினாலும் பரவாயில்ல, இந்த உக்ரைன்ல இருக்கக்கூடிய கனிம வளங்களும் உக்ரைனோட அந்த இயற்கை அரணும், ஏன்னா ரஷ்யா வந்து அடிக்கணும்னா உக்ரைன் தான் இருக்கிறதுலே ஈஸியஸ்ட் வே அவங்கள ஆக்சஸ் பண்றதுக்கு. மற்ற நாடுகள் நீங்க வந்து பால்டிக் நாடுகள் வழியா நுழைஞ்சாலும் சரி, இல்ல ஸ்வீடன், ஃபின்லாந்து, ஏன் பெலாரஸ் வழியா நுழைஞ்சாலும் சரி, அந்த இடத்துல வந்து ஜியாகிரபிக்கலா மலைப்பகுதிகள் அதிகம். அப்படி மலைப்பகுதிகள் வழியா ஒருத்தவங்க உள்ள இறங்குறாங்க, அஃபென்சிவ் ஆப்ரேஷனுக்கு இறங்குறாங்கன்னா அந்த அளவுக்கு அவங்க ஈஸியா உள்ள இறங்கிட முடியாது. டிஃபென்ஸ்ல யாரு ஸ்ட்ராங்கா நிக்கிறாங்களோ அவங்க ஈஸியா இவங்களை அடிச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ உக்ரைனை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன குரூஷியல் பாத் மாதிரி ஒரு பெரிய பார்டர்ல ஒரு சின்ன பகுதியை மட்டும் திறந்து விட்டா எவ்வளோ ஈஸியாக இருக்கும். அதுவும் ரஷ்யாவோட தலைநகரமான மாஸ்கோன்றது உக்ரைனோட பார்டர்ல இருந்து சில நூறு கிலோமீட்டர்கள் தான். ஸோ இந்த அளவுக்கு ஈஸியஸ்டாக ஆக்சஸ் பண்ணக்கூடிய பாத்தை எதிரிகளோட கைகளில் போக விட்டுறக்கூடாதுன்றதுல ரொம்பவே தீவிரமா இருக்காங்க. இதுக்கு ரஷ்யா கையாண்டது ரெண்டே ரெண்டு யுக்திகள் தான். ஒன்று டைரக்ட் அப்ரோச், இன்னொன்று Back door approach என்னடான்னு கேட்குறீங்களா? இன்டைரக்ட் அப்ரோச் மூலயமா நேரடியாகவே உக்ரைனை வந்து அவங்களோட ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் வச்சுக்கிறது, இல்லை உக்ரைனுக்கு தேவையான உதவிகளை பண்ணுறது, இது எல்லாத்தையும் உக்ரைன் மக்களுக்காகவும் உக்ரைன் வந்து ரஷ்யா விட்டு நீங்கிடக்கூடாதுன்றதுக்காக கம்மி விலையில கேஸையும், ஏன்னா ஒரு பதிவில் நான் சொல்லியிருப்பேன், ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி வரைக்கும் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் வரைக்கும் ரஷ்யாவோட க்ரூட் ஆயிலும் ரஷ்யாவோட நேச்சுரல் கேஸஸும் உக்ரைனுக்குள்ள கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இதையும் மீறி ஐரோப்பிய ஒன்றியத்தோட இணக்கம் காட்டினதுனால தான் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கு நடுவில் விரிசல்கள் வந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ ரஷ்யா என்ன பண்ணுறாங்கன்னா அதிகமான ஃபண்ட்ஸை இவங்களுக்கு கொடுத்து சில கடன்கள்லாம் வந்து திரும்ப கேட்காம கூட உக்ரைனை ஹோல்ட் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறாங்க. இதுதான் டைரக்ட் அப்ரோச். ஆனால் பேக்டோர்னு ஒன்று சொன்னல, அப்படின்னா என்ன? இல்லை அதை வச்சு இவங்க என்ன பண்ணியிருக்காங்க கேட்டிங்கன்னா, ஒன்றும் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள், உக்ரைனோட உளவுத்துறை, இந்த எஸ்பியூலாம் இப்போ சொல்கிறோமே, இவங்கெல்லாம் வந்து நம்ம இப்போ தான் பெருசாக பேசிட்டு இருக்கோம். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த ரெவல்யூஷன் ஆஃப் டிக்னிட்டின்னு ஒன்று நடந்துச்சுல்ல, ஆட்சி மாற்றம் அந்த இடத்துல ஏற்பட்டு ரஷ்யாவுக்கு ஆதரவாக இருந்த ஒரு அதிபர் தூக்கி எறியப்பட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்துல நிறைய அரசியல் மாற்றங்கள் நிகழ்ந்தது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பேருக்கு உக்ரைன் ஒரு தனி ஒரு நாடாக இருந்தாலும், இல்லை பேருக்குன்னு உக்ரைனுக்குன்னு சொல்லிட்டு எல்லா அமைப்புகளும் தனியாக இருந்தாலும், இதை ஆல்மோஸ்ட் கண்ட்ரோல் பண்ணது இன்டைரக்டாக ரஷ்யாவோட உளவாளிகள். ரஷ்யாவோட இன்ஃப்ளூயன்ஸ் எடுத்து பார்த்தோன்னா உக்ரைனுக்குள்ளே இல்லாத துறையே இல்லைன்ற அளவுக்கு ரொம்பவும் பெரிய நெட்வொர்க்கை உக்ரைனுக்குள்ளே ஃபார்ம் பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனால் இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலுகளில் பிரச்சனை ஏற்பட்டதுக்கு அப்புறமா இது ஒவ்வொன்றும் ரஷ்யாவோட கைகளை விட்டு போக ஆரம்பிக்குது. இதுதான் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு போரில் கொண்டு வந்து இந்த ரஷ்யா உக்ரைனை நிறுத்தியிருக்கு. ஸோ இந்த மாதிரி ரஷ்யாவோட இன்ஃப்ளூயன்ஸ் உள்ள அதிகமாக இருந்ததுனால என்னைக்கா இருந்தாலும் உக்ரைன் மேபி ரஷ்யாவுக்கு எதிராக திரும்பிடக்கூடாதுன்னு அவங்களோட மிசைல் ப்ரோக்ராம்ஸை இந்த இடத்துல முட்டுக்கட்டை போட்டு ரஷ்யா நிறுத்தி வச்சிருந்தாங்க. இதுதான் உண்மை. ஃப்ராங்காக சொல்லணும்னா இதுதான். அவன் வந்து என்னைக்கு அவன்கிட்ட லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் போனாலும் அது நமக்கு பிரச்சனை, அவன் அந்த மிசைல்ஸை டெவலப் பண்ணக்கூடாதுன்றது. ரஷ்யா ரொம்பவே கண்ணும் கருத்துமா இருந்தாங்க. இதனால உக்ரைனால வந்து எந்த ஒரு மிசைலுமே டெவலப் பண்ண முடியல. அவங்க கிட்ட இருக்கிறதுலே அதிக ரேஞ்ச் கொண்ட க்ரூஸ் மிசைல்னு பார்த்தோன்னா இந்த ஆன்டிஷிப் மிசைல்ல சிலது இருக்கு. அதோட மேக்ஸிமம் ரேஞ்ச் நூத்தி எண்பதுல இருந்து இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் மட்டும்தான். இதை தாண்டி அவங்க கிட்ட இதை தாண்டி பெருசா சொல்ற அளவுக்கு எந்த ஒரு மிசைல் ப்ரோக்ராமும் கிடையாது. இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தான் உக்ரைன் கொஞ்சமா முழிச்சுக்கிட்டு இந்த லோக்கல் மிசைல் டெவலப்மெண்ட் மேல அதிகமாக கவனத்தை செலுத்துறாங்க. அப்படி அவங்க உருவாக்குனதா ஹிரும் டூன்னு சொல்லக்கூடிய டாக்டிக்கல் மிசைல் சிஸ்டம். இதுவும் கிட்டத்தட்ட வந்து ஏடிசிஎம்எஸ் மாதிரி ஒன்று தான். ஆனால் இதோட ரேஞ்சை வந்து அவங்க எந்த அளவுக்கு பெருசாக காட்டினாங்களோ ஆனால் அந்த அளவுக்கு இதை வந்து இன்னும் இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் அவங்களால யூஸ் பண்ண முடியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல முதல் முறையாக உக்ரைனோட அட்டாக்ன்றது இந்த மிசைலை பயன்படுத்தி ரஷ்யாவோட கமாண்ட் யூனிட் மேலே பண்ணப்பட்டதா ரெண்டு தரப்புமே கிளைம் பண்ணாங்க. ரஷ்யா அதை நாங்கள் வந்து டவுன் பண்ணிட்டோம்னு சொன்னாங்க. அதுக்கு எவிடன்ஸாக சில கீழே விழுந்த சில உதிரி பாகங்களையும் இந்த மிசைலோட அந்த அப்ரோச் எப்படி இருந்துச்சு, இல்லை அதோட ரேடார் கான்ஃபிகரேஷன் எல்லாத்தையுமே காமிச்சு வெளியே எவிடன்ஸாக கொடுத்துருந்தாங்க. இன்னொரு பக்கம் உக்ரைனை பார்த்தோன்னா நாங்கள் ரஷ்யாவோட இந்த யூனிட்ஸை எங்களோட மிசைல் சிஸ்டம் வச்சு டிஃபெண்ட் பண்ணிட்டோன்னு அவங்களும் ஒரு கிளைம் வச்சிருந்தாங்க. இதை தவிர்த்து மேஜராக எந்த ஒரு லோக்கல் மேட் மிசைல்ஸும் இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் அதிகமாக பயன்படுத்தப்பட்டதில்லை. ஆனால் இப்போ இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டுற மாதிரி உக்ரைன்ல இருந்து அந்த அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த மிசைலோட பேர் என்னன்னு பார்த்தோன்னா Trembita'cruisemissile சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இதோட வேகம்ன்றது ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது, சத்தத்தோட வேகத்தை விட ரொம்ப கம்மி தான். இதோட மேக்ஸிமம் ஸ்பீடுன்றது நானூறு கிலோமீட்டர் பெர் ஹவர்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதோட மேக்ஸிமம் எங்கேஜ்மெண்ட் ரேஞ்சுன்றது ஆறுநூறுலேருந்து எழுநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும். இது வந்து மோஸ்ட்டாக எந்த ஒரு பிளாட்ஃபார்ம்ல இருந்து லான்ச் பண்ணுவோம், இதோட இல்லை இதோட ஃப்ளைட் பாத் எப்படி இருக்குன்ற தகவல்கள் எதையுமே இப்போ வரைக்கும் கொடுக்கல. இப்போ வந்திருக்க அந்த ப்ரிலிமினரி ரிப்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இதை தனியாக ட்ரக் மவுண்டட் லான்ச்சர்ஸ்லேருந்து இல்லை சில விதமான ஏர் டிவிஷன் யூனிட்ஸ்லேருந்து இதை லான்ச் பண்ணலான்ற மாதிரி செய்திகள் வெளியில் வந்திருக்கு. இதோட வேகம் இந்த அளவுக்கு கம்மியாக இருக்கே, வேகம் கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு ஏவுகணைன்றது இன்னைய காலகட்டத்தில் ரொம்ப ஈஸியாக சுட்டு வீழ்த்தப்படுது. அப்போ உக்ரைனோட இந்த மிசைலுக்கு பிரச்சனைகள் எதுவும் இல்லையான்னு பார்த்தோன்னா, உக்ரைனோட இந்த மிசைலை அவங்க ரொம்பவே வந்து பெருசாக சொல்லியிருக்காங்க. இதனால வந்து மாஸ்கோ ஸ்ட்ரைக் பண்ண முடியும் தான், அது உண்மை, அதை வந்து யாராலையுமே மறுக்க முடியாது. ஆனால் டெக்னிக்கல் ஃபியூச்சர்ஸை பார்த்தோன்னா இந்த மிசைலில் ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்குது, ஏகப்பட்ட பிரச்சனையானது இருக்குது. ஒரு மிசைலுக்கு முக்கியமான யூனிட் மிசைல்னு மட்டும் இல்லை, ஆப்ரேஷன் ஆகக்கூடிய எந்த ஒரு மெக்கானிக்கல் பிளாட்ஃபார்முக்கும் இல்லை சாஃப்ட்வேர் பிளாட்ஃபார்முக்கும் இன்ஜின்ன்றது ரொம்ப முக்கியம், ட்ரிவன் பண்ணக்கூடிய பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாத்துக்குமே. இதில் வந்து பல்ஸ் ஜெட் இன்ஜின் தான் யூஸ் பண்ணியிருக்கதா சொல்லியிருக்காங்க. இந்த பல்ஸ் ஜெட் இன்ஜின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, அதோட தேவைக்கு ஏற்ற மாதிரி, அதோட வேகம் உயரத்துக்கு ஏற்ற மாதிரி அதோட ஃபியூவல் கன்சம்ஷனை அதை மாற்றும். தேவைப்பட்டப்ப இன்ஜின் இக்னைட் ஆகி அதோட ஃபியூவலை அதிகமாக எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அதுக்கான ஒரு ஃபார்வர்ட் புஷ்ஷை கொடுக்கும். தேவையில்லாத நேரத்தில் அது நின்றுடும். இது வந்து ரெண்டு விதத்தில் அந்த ஏவுகணைக்கு பலமாகவும் மாறும், பலவீனமாகவும் மாறும். பலமாக என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அதோட அதிகப்படியான எரிபொருளை அது ரொம்ப நேரத்துக்கு அது தனக்குள்ளே வச்சுக்கிட்டு தேவைப்பட்டப்ப மட்டும் பயன்படுத்தி ரொம்ப தூரத்துக்கு அந்த ஏவுகணையை அதனால் செலுத்த முடியும். இது பலம். அதுவே பலவீனமாக இது எப்படி மாறும்னு கேட்டிங்கன்னா, இதோட ரேஞ்ச் இந்த அளவுக்கு இருக்குன்னு சொன்னல, அதோட வேகம் குறையுதா, இது முதல் பலவீனம். ரெண்டாவது, இதோட நாய்ஸ், இதோட ஒலி அலைகள்ன்றது நூறு டெசிபலுக்கும் அதிகமாக இருக்கும். நார்மலாக நம்மளோட காதுகளுக்கு கேட்கக்கூடிய சத்தத்தை விட இது கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஸோ இதனால ரொம்ப ஈஸியாக, அது மட்டும் இல்லாமல் இதோட ஹீட் சிக்னேச்சர் அதிகமாக இருக்கிறதுனால ரேடாஸ்னாலையும் இதை ஈஸியாக பிக் பண்ண முடியும், விஷுவலாகவும் பார்த்து பிக் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இன்ஃப்ராரெட் சீக்கர்ஸ், நம்ம அந்த மேன் பேட்ஸ் வர்சஸ் கிளைட் பாம்ஸ்னு ஒரு வீடியோவில் பார்த்துருப்போம். அதுக்கு வந்து லேசர் இன்புட்டை கொடுக்கணும். அப்படி இல்லையா அதோட வெப்ப அலைகளை வச்சு அதோட வெப்ப அலைகளை இதுக்கு இன்புட்டாக, இன்ஃப்ராரெட் ட்ராக்கிங் சிஸ்டமை இதுக்கு இன்புட்டாக கொடுக்கணும். அப்படி கொடுக்குறப்போ ரொம்ப ஈஸியஸ்ட் டார்கெட்டாக இது இந்த மேன் பேட்ஸுக்கு மாறிடும். ஸோ உக்ரைன் இப்படி ஒரு மிசைலை தயாரிச்சிருக்காங்க, அதோட ரேஞ்ச் மாஸ்கோ வரைக்கும் இருக்குன்றது உண்மை. ஆனால் மாஸ்கோவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கட்டிடத்தையும் இல்லை மாஸ்கோவில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரசிடென்ஷியல் பில்டிங்ஸ் மேலே, முக்கியமான அரசு அலுவலகங்கள் மேலே இதனால தாக்குதல் நடத்த முடியாது. ஏன்னா அந்த இடம்ன்றது ஹெவிலி ப்ரொடெக்டட் ஜோனாக இருக்குது. ஒரு ட்ரோனை உள்ள அனுப்பி அடிக்கிறதுக்கும் சைஸில் ரொம்ப பெரிய மிசைல் இது, ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு மீட்டர் வரலாம்னு சொல்லியிருக்காங்க. அதோட வெயிட்டும் அந்த அளவுக்கு கூட. இந்த அளவுக்கு ஒரு க்ரூஸ் மிசைல் கம்மியான வேகத்தில் போகக்கூடிய ஒரு ஏவுகணையை உள்ள அனுப்பி அடிக்கிறதுன்றது அந்த இடத்துல கொஞ்சம் முடியாத காரியம்னே சொல்லலாம். ஆனால் மற்ற டார்கெட்ஸில் இவங்களால் இதை பயன்படுத்த முடியும். ஆயில் ரெஃபைனரி, வேற ஏதாச்சும் மிலிட்டரி இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்சஸ், வேற ஏதாச்சும் ரஷ்யாவோட உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய அந்த ஆலைகள், இந்த பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸை ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கக்கூடிய அந்த ஃபெசிலிட்டி, இது எல்லாத்தையும் இந்த மிசைலுக்கு இவங்க டார்கெட்டாக கொடுக்க முடியும். அதெல்லாம் வந்து ஈஸியஸ்ட் டார்கெட். அந்த இடத்துல வந்து ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் அதிகமாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் அது மூவ்மெண்ட்ல இருக்க போகிறது இல்லை. இப்போ வந்து ஒரு பங்கர் மேலே போயிட்டு இந்த மிசைல் விழுகுது, இல்லை ஹெவி கான்கிரீட் ஸ்ட்ரக்சர் மேலே விழுகுதுன்னா அந்த இடத்துல பாதிப்பு இதனால் அதிகமாக ஏற்படுத்த முடியாது. ஆனால் அதுவே ஒரு ஆயில் டிப்போ போயிட்டு அடிக்குதுன்னு வைங்க, ஒரு நார்மல் ட்ரோனாலேயே ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோஷன் அந்த இடத்துல ஏற்படுத்த முடியுதுன்னா இந்த மிசைல்னால கம்ப்ளீட்டாக அதை அழிச்சிட முடியும். அந்த அளவுக்கு இதில் வார்ஹெட்டும் இருக்குது. ஏன்னா ஆல்மோஸ்ட் ஒரு நானூறு கிலோவுக்கும் அதிகமாக இதில் வார்ஹெட் கொண்டு போகலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இதெல்லாம் வந்து உக்ரைன் சைட்ல இருந்து வந்த செய்திகள் தான். இன்னும் அந்த மிசைலை பற்றி வேற எந்த தகவலும் வெளியில கிடைக்கல. ஸோ இப்போதைக்கு இதுதான் வெளியில தெரிஞ்சிருக்கு. அவங்களோட லோக்கல் மிசைல் ப்ரொடக்ஷனை அவங்க ரேம்ப் அப் பண்ணியிருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இன்கேஸ் நாளைக்கு இந்த மிசைலானது மாஸ்கோ நோக்கி செலுத்தப்பட்டுச்சுன்னா ரஷ்யாவோட ரியாக்ஷன் இதுக்கு என்னவா இருக்கும்? ஏன்னா இது கம்ப்ளீட்டாக உக்ரைனால தயாரிக்கப்பட்ட ஒரு பொருள். இதுக்கு வந்து யாரையும் வந்து ப்ளேம் பண்ண முடியாது. நீங்கள் வந்து மிசைலை கொடுத்து எஸ்கலேஷன் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு வார்த்தைகளையும் சொல்ல முடியாது. இதை எப்படி ரஷ்யா டிஃபெண்ட் பண்ணுவாங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.